பாதாள கட்டியரசாலும் கருணையுள்ள பாதாள மாறி ஒரு சாமம் போய் மறு சாம வேளையில இந்த ஊரையும் காக்க ஓடோடி வாராளா.
பாதாள மாறி
இவ ஆட கொடியிலம்மா ஆபரண பெட்டியிலே, இவ செல்ல கொடியிலம்மா செல்ல நகை பெட்டியில, இவ வஜ்ரம் கொடியிலம்மா வண்ண நகை பெட்டியில, இவ ஆட கொடியிலம்மா ஆபரண பெட்டியில, அத்தனை நகைகளையும் அழகாக தானும் போட்டு இவ வீதி சுத்தி வாராளா வெள்ளி பரம்பெடுத்து, இவ நாடு சுத்தி வாராளா நல்ல பரம்பெடுத்து, புரத்தி வேடம் கொண்டு கிட்டு குறி சொல்ல வாராளா.
களமாரி
இவ அக்கினியா சட்டி கொண்டு அருள்வாக்கு சொல்ல வரா. போடுங்கம்மா தாயுமாரே, மணிநகரம் காத்த பாதாள மாரிக்கு முனியாண்டி ஐயாவுக்கும் பொன்னான முதல் புலவ. தோட்டம் திறந்து உனக்கு தொண்ணூறு லட்சம் பூவெடுப்போம்.
பாதாள மாறி
அம்மா கையால பூவெடுத்தா காம்பழுகி போகும் சொல்லி, உனக்கு விரலால பூவெடுத்தா வெம்பி எது போகும் சொல்லி, தங்க துரட்டி கொண்டு தடிச்ச மலர் பூவெடுப்போம், வெள்ளி துரட்டி கொண்டு வெடிச்ச மலர் பூவெடுப்போம், எட்டாத பூக்களையா ஏணி வச்சும் தாம் பறிப்போம், உனக்கு பத்தாத பூக்களையா பரணி வச்சும் தாம் பறிப்போம். அத்தனை பூக்களையும் மாலையாக தான் தொடுத்து கோர்த்து சரம் தொடுப்போம் என் செல்ல மக பாதாள மாரிக்கு. பூச மணி அடிக்கும் ஆசானிடம் தான் கொடுப்போம், பூச ஒளியிலே சொல்லி வரம் கொடுப்பவளே, கற்பூர ஒளியிலே காட்சி கொடுப்பவளே. போடுங்கம்மா தாயுமாரே, மணிநகரம் காத்த பாதாள மாரிக்கு முனியாண்டி சுவாமிக்கும் பொன்னான மணிக்குலவ. மஞ்சள் மஞ்ச இது மலையாள கொச்சி மஞ்ச, நாடி நரைக்கு மஞ்ச நன்னாடி பச்சை மஞ்ச, இது தூணிலே விளைச்ச மஞ்ச துரோதம் உள்ள உருட்டு மஞ்ச, இது வீணிலே விளைச்ச மஞ்ச விரோதம் உள்ள உருட்டு மஞ்ச, ஆயர்பாடி கண்ணனுமே அனுப்பி விட்ட மஞ்சள் இது, அந்த கோவால கண்ணனுமே கொடுத்து விட்ட மஞ்சள் இது.
பாதாள மாறி
அத்தனை மஞ்சளையும் அழகாக தான் எடுத்து இவ அம்மிக்கு முன்னால அழகாக புத்த வச்சு இவ இடிச்சு எடுப்பாளா அஞ்சு வகை கிண்ணியில, பாதாள மாறி உரசி எடுப்பாளா மணிநகர எல்லாம் எல்லாம் தாமணக்க.
பாதாள மாறி பாதாள மாறி பாதாள மாறி
அத்தனை மஞ்சளையும் அழகாகத்தான் எடுத்து இவ குளிக்க நீராட வண்டியூர் தெப்பத்துக்கு
பாதாள மாறி
இவ முங்கி குளிப்பதற்கு மூன்று படித்துறையா, பாதாள மாறி அமர்ந்து குளிப்பதற்கு ஆறு படித்துறையா, பாதாள மாறி எழுந்து குளிப்பதற்கு ஏழு படித்துறையா, பாதாள மாறி உட்கார்ந்து குளிப்பதற்கு ஒன்பது படித்துறையா, பாதாள மாறி பக்குவமா குளிப்பதற்கு பத்து படித்துறையா. குளித்து தலை முழுகி கூந்தலையா சிக்கெடுத்து மஞ்ச புடவை கட்டி மல்லிகைப்பூ தலையில் வச்சு அக்கினியா சட்டி கொண்டு அருள்வாக்கு சொல்ல வரா. அப்பொழுது வழிய மறைச்சாங்க அக்கா தங்க ஏழு பேரும். ஏழடி அக்காணி எங்க அம்மா போற என்று என்ன வணங்கப்பட்ட மக்கள் எல்லாம் மணிநகர எல்லையில காத்திருக்காங்க. அவங்களுக்கு படி போட வாரேன் என்று சொல்லி அவ வாராளாம். அப்பொழுது சொன்னாளா அக்கா தங்க ஏழு பேரும் ஏழு மக்களை பெற்றெடுத்த நாகக்கண்ணி சொன்னாளம்மா, முளைப்பாரி வாசல்ல ஏழு நாள் கொழுவாக அமர்ந்திருப்பேன், ஒன்னாவது நாளையில உள்ளுக்குள்ள மறைஞ்சிருப்பேன், ரெண்டாவது நாளையில லேசாக தெரிஞ்சிருப்பேன், மூணாவது நாளையில முத்து முகம் போலிருப்பேன், நாலாவது நாளையில நாகரத்தினம் போலிருப்பேன், அஞ்சாவது நாளையில அழகாக படர்ந்திருப்பேன், ஆறாவது நாளையில அம்சமாக வளர்ந்திருப்பேன், ஏழாவது நாளையில ஏகமாக பூத்திருப்பேன், எட்டாவது நாளையில இடத்தை விட்டு பெத்து வை என்று சொல்லி வாராளா அக்கா ரங்க ஏழு பேரும். ஏழு மக்களை பெத்தெடுத்த நாகக்கண்ணி துணைகளாச்சு துரத்தி வரம் கொண்டுகிட்டு வாராள பாதாள மாறி. அப்பொழுது சொன்னால அழகான ஒரு வார்த்தை, வழிய மறைக்காதீங்க, வம்பு தும்பு பண்ணாதீங்க, பொய்யும் சொல்லாதீங்க, மோசம் பண்ணாதீங்க, இன்னாலும் போல இந்த மக்களை வாழ வைக்க வேணும்னு சொல்லி பாதாள மாறி நான் ஏந்தினே ரெண்டு கையை உன்னை இருகரத்தால் தண்டலிட்டேன். போடுங்கம்மா தாய்மாரே, பச்சை புள்ள போல் சிரிப்பா, பௌர்ணமியா பூசை கேட்பா, பாதாளத்தில் இருந்து வந்தவளை பாதாள மாறி இருந்து வரம் கொடுப்பா, இன்னல்களை தீர்த்து வைப்பா, வந்தவையை தீர்த்து வைப்பா, வரம் கொடுத்து காத்து நிப்பா. என் சொப்பனத்தில் வந்து காட்சி கொடுத்தவளை பாதாள மாறிக்கும் அத்தனைக்கும் காவக்காரே பட்டு உருவாக்காரே பக்குவமா தலப்பா கட்டி வெங்கலமா தமுக்கடிச்சு முனியா ஆண்டி துணையழைச்சு எங்க மணிநகரம் காத்த பாதாள மாறிக்கும் முனியாண்டி ஐயாவுக்கும் பொன்னான முக்குலவ. நன்றி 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 நன்றி. நாளை.